தமிழ் வாய்ஸ் வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஐந்து நிமிடத்தில் வாய் துர்நாற்றத்தை போக்க இதை ட்ரை பண்ணுங்க. என்னதான் பிரஷ் செய்தாலும் சிறிது நேரத்திலேயே வாய் துர்நாற்றம் வீசுகிறதா? இதனால் மற்றவர்களின் அருகில் சென்று பேச தயக்கமாக உள்ளதா? தற்போது நிறைய பேர் வாய் துர்நாற்றத்தால் அவஸ்தைப்பட்டு வருகின்றனர். இதனால் தன் துணைக்கு கூட முத்தம் கொடுக்க முடியாமல் சங்கடத்திற்கு உள்ளாகின்றனர். நிரந்தர தீர்வு கிடைக்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஓர் நேச்சுரல் மவுத் வாஷை பயன்படுத்துங்கள். இதனால் நிச்சயம் ஓர் நல்ல தீர்வை காண்பீர்கள்.
Tamil voice dot com.
தேவையான பொருட்கள்: எலுமிச்சை இரண்டு, வெதுவெதுப்பான நீர் ஒரு கப், பட்டை பொடி அரை டீஸ்பூன், சோடா உப்பு ஒரு டீஸ்பூன், தேன் ஒரு டீஸ்பூன், பட்டை. இந்த நேச்சுரல் மவுத் வாஷில் சேர்க்கப்பட்டுள்ள பட்டை வாயில் துர்நாற்றத்தை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை அழிக்கும் சக்தி கொண்டது.
Tamil voice dot com.
தேன். தேனில் ஆன்டிபாக்டீரியல் தன்மை உள்ளது. இதுவும் வாயில் இருக்கும் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழித்துவிடும். Baking soda. Baking சோடாவில் உள்ள ப்ளீச்சிங் தன்மை பற்களில் இருக்கும் மஞ்சள் கரைகளை அகற்றும்.
Tamil voice dot com.
எலுமிச்சை. எலுமிச்சையிலும் ப்ளீச்சிங் தன்மை உள்ளது. அது மட்டுமன்றி எலுமிச்சை நல்ல நறுமணத்துடன் இருப்பதால் இது வாய்க்கிருமிகளை அழித்து வாயை புத்துணர்ச்சியுடனும் துர்நாற்றமின்றியும் வைத்துக் கொள்ள உதவும்.
Tamil voice dot com.
தயாரிக்கும் முறை: ஒரு போத்தலில் எலுமிச்சை சாறு, பட்டை பொடி, சோடா உப்பு மற்றும் தேன் சேர்த்து அத்துடன் வெதுவெதுப்பான நீரை ஊற்றி நன்கு குலுக்க வேண்டும். பின்பு அதில் ஒன்று தொடக்கம் இரண்டு டேபிள் ஸ்பூனை வாயில் ஊற்றி ஒரு நாளைக்கு பல முறை வாயை கொப்பளித்து வந்தால் வாய் துர்நாற்றம் நீங்கும்.
Tamil voice dot com.
இன்றைய தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஐந்து நிமிடத்தில் வாய் துர்நாற்றத்தை போக்க இதை ட்ரை பண்ணுங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.